வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். பிருந்தகன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டிலான், மக்களுக்கு இனிமையான வணக்கம். என்ன இப்படி கோட்டு சூட்டு கோட்டு சூட்டோட வீடியோ எல்லாம் போடுறோம்.
வெள்ளையும் சொல்லையுமா கோட்டு சூட்டெல்லாம் போட்டு அண்ணனும் தம்பி வெங்கடா கிளம்பிட்டீங்க கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்க கூடும். நாங்க இப்ப நிக்கிறோம் கொழும்புல, தலைநகர்ல, கொழும்பு கோல் ஃபேஸ் விருந்தகத்துல இல்லையா?
ஆமா, இலங்கையினுடைய முதலாவது ஐந்து நட்சத்திர விடுதி, ரொம்ப பழமையான விடுதி.
ஆமா ம்
அங்க எதுக்காக வந்திருக்கோம்னா ஒரு விருது வழங்கும் விழாவுக்கு சூரியனுக்கான ஒரு அழைப்பு.
ஆமா, நிச்சயமாக தொடர்ந்தும் விருதுகளால் அலங்கரிக்கப்பட்டு மகுடம் சூடிக்கொண்டிருக்கும் இலங்கையின் முதற்தர வானொலி சூரியன் எஃப்எம்முக்கு ஒரு விருது ஒன்று பரிந்துரைக்கப்பட்டிருக்குது, டைமண்ட் விருது. எனவே நானும் பிருந்தகனும் வந்திருக்கிறோம். எனவே தொடர்ச்சியாக நீங்க மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீங்க, சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, தொடர்ந்தும் உச்சத்தில் வைத்து அழகுபடுத்தி கொண்டிருக்கிறீங்க. சோ இந்த விருது பற்றிய விடயங்களை உங்களோடு நாங்க பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம் இல்லையா பிருந்தகன்?
ஆமா, விருதுகள் அப்படின்னு சொன்னா நிச்சயமா அந்த சூரியனை தள்ளி வச்சுட்டு விருதுகள் இருக்காது.
ம்
ஏன்னா அவ்வளவு தூரம் மக்கள் எங்களுக்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமா
நேயர்களுடைய அந்த ஆதரவோடு நிச்சயமா இந்த விருது உங்களுக்கு கிடைக்கும். அதை கிடைக்கும் போது அந்த தருணத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ලංකාවේ ජනප්‍රියතම රේඩියෝ නාලිකාව බවට පත්වන්නේ Hiru F M.
Award function போயிட்டு இருக்குது, கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா
விருது வாங்கிட்டு அப்புறம் சந்திப்போம்.
ஆமா ஆமா ஆமா.
Operation Sooriyan F M.
மீண்டும் மீண்டும் விருதுகளை எங்கள் வசப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். தங்கச்சூரியனுக்கு மற்றும் ஒரு விருது கிடைத்திருக்கிறது இன்றைய தினத்தில். மிக மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. சூரிய சொந்தங்களே, உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான டைமண்ட் எக்ஸலன்ஸ் அவார்ட், அதில் வந்து excellence most popular Tamil radio அப்படின்னு சொல்லி சூரியனுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது.
ம்
வழங்கலாட்டிக்கும் நமக்கு தெரியும் யாரு மோஸ்ட் பாப்புலர், யார் முதல் தரம் அப்படின்னு சொல்லி.
ஆமா,
எப்போதும் துணை நிற்கின்ற எங்களுடைய அன்பான நேயர் சொந்தங்களுக்கு மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள். சேர்ந்து கொண்டாடுவோம்.
நிச்சயம் சூரியனுக்கு மீண்டும் மீண்டும் விருதுகள் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. எனவே நன்றிகள், சந்தோஷம்,
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.